மூட்டு வலி, முதுகு வலி, கை கால் வலி, குளிர்காலத்தில் வர ஜாயிண்ட் பெயின், ஆர்த்தரைட்டிஸில் வர்ற பெயின், இது எல்லாத்துக்கும் ஒரு அருமையான தீர்வுங்க. வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், புங்க எண்ணெய், இந்த மூணு எண்ணெயும் சம அளவு கலந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை எண்ணெய் காய்ச்சுற பாத்திரத்தில் சேர்த்து அதோட ஒரு முப்பது கிராம் அளவுக்கு பச்சை கற்பூரம், கரெக்டாக முப்பது கிராம் இருக்கணுங்க, அதை அதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிதமான தீயில வந்து காய்ச்சணும். தீயை வந்து எக்காரணத்தை கொண்டு அதிகப்படுத்தக்கூடாதுங்க. அது வந்து மெதுவாகவே கரையட்டும். பச்சை கற்பூரம் கரையிற அளவுக்கு காய்ச்சினா போதும். இப்போ பாருங்கள், பச்சை கற்பூரம் இன்னும் முழுமையாக கரையலை. இன்னும் கொஞ்சம் நேரம் அதை அப்படியே காய விடுங்க. காய விட்டு பச்சை கற்பூரம் கரையும் போது உங்களுக்கு இந்த மாதிரி புகை வரும். அது அந்த அறை ஃபுல்லாக நல்லா மணமாக இருக்கும். இப்போ எண்ணெய் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அது ஒரு பாட்டிலில் சேர்த்து மூடி வச்சு பத்திரப்படுத்திக்கோங்க. எப்போல்லாம் பெயின் வருதோ அப்போல்லாம் தடவிக்கலாம். நைட் நீங்கள் தடவிட்டு படுத்தா கூட காலையில் எந்திரிச்சு குளித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிலீஃப் இருக்கும். அந்த ஹோல் நைட்டு அந்த எண்ணெய் வந்து நல்லா உங்கள் உடம்புக்குள்ளே இறங்கியிருக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வலிகள்லேருந்து நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்குங்க. இந்த அருமையான டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.